ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் கூட நாம் பவுல் அப்போஸ்தலன் எபேசுவில் உள்ளதான சபைக்கு எழுதினதான நிருபத்தை பார்க்க இருக்கிறோம். அதிலே உள்ளதான முதல் மூன்று அதிகாரங்களை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். முக்கியமாக பார்த்தோம் என்று சொன்னால், இந்த எபேசியருக்கு பவுல் எழுதின நிருபமானது அவர் சிறைச்சாலையிலே இருந்ததான நேரத்திலே எழுதப்பட்டதாக கூறப்படுகிறது. எபேசு பட்டணம் எருசலேமிலிருந்து ஏறக்குறைய எழுநூறு மைல் தொலைவில் உள்ளதாக கூறப்படுகிறது. பவுல் அங்கு தன்னுடைய இரண்டாம் மற்றும் மூன்றாம் மிஷினரி பயணத்தின் போது சென்றிருக்கக்கூடும் என்று கருதுகிறார்கள். நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே இதை குறித்ததான வசனங்களை பார்க்க முடியும். பவுல் அப்போஸ்தலன் எல்லா நிருபங்களையும் ஆரம்பிப்பது போல இந்த முதலாம் அதிகாரத்திலே நீங்கள் பார்க்கும் பொழுது வாழ்த்துதல்களை கூறுகிறதை நாம் காண முடியும். அதைத் தொடர்ந்து அவர் நம்முடைய கிறிஸ்தவ பாரம்பரியமானது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது என்பதை வலியுறுத்துகிறார். அதாவது கிறிஸ்துவுக்குள் நாம் உன்னதங்களிலே சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமற்றவர்களுமாக இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்ம இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு சுவீகார புத்திரராகும்படிக்கு முன்குறித்திருக்கிறார் என்பதாக கூறுகிறார். மாத்திரமல்ல, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பின் மீட்பு உண்டாயிருக்கிறது. அந்த கிருபையை சகல ஞானத்தோடும் புத்தியோடும் நம்மிடத்திலே பெருக பண்ணுகிறார் என்பதாக பவுல் கூறுகிறார். மாத்திரமல்ல, காலங்கள் நிறைவேறும் பொழுது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் ஆகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள் கூட்டப்பட வேண்டும் என்று தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்திருக்கிறார் என்பதாக பவுல் கூறுகிறார். மேலும் கிறிஸ்துவின் மேல் முன்னே நம்பிக்கையாயிருந்த நாங்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாயிருக்கும்படி தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படியே முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரவாளிகளாக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதாக கூறுகிறார். நீங்களும் அந்த சுவிசேஷத்தை கேட்டு அவருக்காக நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட பொழுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள்ளாக முத்திரை போடப்பட்டிருக்கிறீர்கள் என்று பவுல் குறிப்பிடுகிறார். அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் அச்சாரமாக காணப்படுகிறார் என்று சொல்லுகிறதான பவுல், கர்த்தராகிய இயேசுவின் மேலுள்ள உங்கள் விசுவாசத்தையும் பரிசுத்த வான்கள் எல்லோர் மேலும் உள்ள உங்கள் அன்பையும் குறித்து கேள்விப்பட்டு இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களிலே உங்களை நினைக்கிறேன் என்பதாக எபேசியரை குறித்து கூறுகிறார்.
அதோடு கூட உங்களுக்காக நான் நீங்கள் கிறிஸ்துவை குறித்து அறிகிறதான ஞானத்தையும் தெளிவையும் பெற வேண்டும் என்றும், நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்று அறிந்தவர்களாக காணப்பட வேண்டும் என்றும், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்திலே நடப்பிக்கப்பட்டதான சகல வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய உங்களிடத்திலும் காணப்பட வேண்டும் என்பதாகவும், நீங்கள் அவரை அறிந்து கொள்ளும்படியான பிரகாசமுள்ள மனக்கண்களை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்றும் நான் தேவனிடத்திலே வேண்டிக் கொள்கிறேன் என்று பவுல் கூறுகிறார். ஏன் அப்படி கூறுகிறார் என்றால், கிறிஸ்துவை எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவான சரீரமான சபைக்கு மேலான தலையாக தந்தருளினார் என்பதாக கூறுகிறார். இரண்டாம் அதிகாரத்திலே பவுல் எபேசு சபையினையே மறுபடியுமாக அவர்களுடைய பரிசுத்தமான வாழ்க்கையை குறித்தும் அவர்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை குறித்தும் அநேக காரியங்களை கூறுகிறார். இப்பொழுதும் கூட ரோமருக்கும் கொரிந்தியருக்கும் மற்றும் கலாத்தியருக்கும் சொல்லியது போல, நீங்கள் தேவனை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை கூறுகிறார். எப்படியாக விளக்குகிறார்? அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் நீங்கள் மரித்தவர்களாக காணப்பட்டீர்கள். முன்னே இந்த உலகத்தின் வழக்கத்தின்படியே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் செய்கிறது போல செய்து வந்தீர்கள். நம்முடைய மாம்ச இச்சையின்படி நடந்தோம், மாம்சமும் மனதும் விரும்பினவைகளை செய்தோம், சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினியின் பிள்ளைகளாக காணப்பட்டோம். ஆனாலும் தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராகி நம்மேல் அன்பு கூர்ந்த அவருடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாக இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே உயிர்ப்பித்தார். கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மிடத்திலே அவர் வைத்த தயவினாலே நம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார் என்று பவுல் கூறுகிறார். இது உங்களாலே உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லி இதை குறித்து ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது நம்முடைய கிரியைகளினாலே உண்டானது அல்ல என்று பவுல் ஆணித்தரமாக கூறுகிறார். ஏன் அப்படி சொல்லுகிறார்? நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கைகளாக இருக்கிறோம். அவைகளிலே நாம் நடக்கும்படிக்கு அவர்தான் நமக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அக்காலத்தில் கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாக காணப்பட்டோம். முன்னே தூரமாயிருந்த நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் அவருடைய இரத்தத்தினாலே இப்பொழுது அவருக்கு சமீபமாக காணப்படுகிறோம். அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுசுவரை தகர்த்து சட்டத்திட்டங்கள் நியாயப்பிரமாணங்கள் யாவற்றையும் தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து நமக்குள்ளே ஒரு புது மனுஷனை சிருஷ்டித்து இப்படியாக பகையை சிலுவையினாலே கொன்று ஒரே சரீரமாக தேவனுக்குள் நம்மை ஒப்புரவாக்கினார் என்று பவுல் கூறுகிறார். இப்படி நாம் அவருக்குள் ஒன்றாய் இருக்கிறதினாலே இனி அந்நியரும் பரதேசிகளும் ஆயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய ஒரே வீட்டாருமாக காணப்பட்டு அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். அதற்கு இயேசு கிறிஸ்துவே மூலைக்கல்லாக இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. நாமும் கூட ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கட்டப்பட்டு வருகிறோம் என்பதாக பவுல் கூறுகிறார். மூன்றாம் அதிகாரத்திலே பவுலாகிய நான் புறஜாதியராய் இருக்கிற உங்கள் பொருட்டு கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் கட்டுண்டவனாக இருக்கிறேன் என்று கூறுகிறார். எதற்காக அவர் அப்படி சொல்லுகிறார் என்றால், புறஜாதியாரும் சுவிசேஷத்தை அறியும்படியாக நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி, இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவராலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது போல முற்காலங்களில் அறிவிக்கப்படவில்லை. தேவனுடைய பலத்த சத்துவத்தால் எனக்கு அளிக்கப்பட்ட வரமாகிய அவருடைய கிருபையினாலே இந்த சுவிசேஷத்திற்கு நான் ஊழியக்காரனானேன். இப்படியாக இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே ஆதிகாலங்கள் முதல் மறைந்திருந்த ரகசியத்தினுடைய ஐக்கியம் இன்னதென்று எனக்கு வெளிப்படையாக காண்பிக்கப்பட்டது. இது தேவனுடைய கிருபையாக எனக்கு அளிக்கப்பட்டிருந்தது. அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திடநம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது. ஆகையால் உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற பாடுகளுக்காக சோர்ந்து போகாதபடிக்கு தேவனிடத்திலே நான் வேண்டிக் கொள்கிறேன். அது உங்கள் நிமித்தமாக எனக்கு மகிமையாக இருக்கிறது. இதை கூறிய பவுல், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவை நோக்கி நான் முழங்கால் படியிட்டு, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும், விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும், நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடும் கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் என்னதென்று உணர்ந்து அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று அவரிடத்திலே வேண்டிக் கொள்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே இருந்து கிரியை செய்கிற அவருடைய வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக என்று குறிப்பிடுகிறார்.
பிரியமானவர்களே, இப்படியாக பவுல் இந்த புறஜாதிகளுக்குள் அறிவிக்கப்பட வேண்டிய சுவிசேஷத்தின் ரகசியம் தனக்கு முதலாவது அறிவிக்கப்பட்டது என்பதை குறித்து கூறி அவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை நாம் தியானிப்போம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.